Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஓய்வு நாள். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதல் அதிகாரம் 6வது வசனம். இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பிடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். அல்லேலூயா. இந்த ஓய்வு நாளில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக போதித்திருக்கிறது. எத்தனையோ பேர் ஓய்வு நாள் அசட்டை பண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய இச்சையான காரியங்களை ஓய்வு நாளில் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். யார் என்னைக்கு இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தான் காரியம் என்ற நிலைமை இன்றைக்கி மாறி போயிடுச்சு. இன்றைக்கி தான் காது குத்து கச்சேரின்னு சொல்லி வைப்பாங்க. சொந்த பந்தம் உற்றவங்க ஏதாவது ஃபங்க்ஷன் வைப்பாங்க. போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு போவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா, உங்கள் உறவுகள் நல்லா இருக்கணும்னு நினச்சா நீங்கள் போவாதீங்க. உன்மேல் என் கைகளை வைத்ததுனால உனக்கு உண்டான தேவத்தை அனல் மூட்டு. அனல் மூட்ட வேண்டிய நீ யாராக இருந்தாலும் சரி, அனல் மூட்ட வேண்டிய நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆலயத்துக்கு போங்க. அதுதாங்க அடைக்கலம். ஆண்டவர்கிட்ட போங்க, ஆண்டவர் தான் அடைக்கலம். ஏசப்பாட்ட ஓடிவாங்க, அவர் தான் அடைக்கலம். அவர் தான் நன்மை செய்கிறவர். அவர் தான் தீமையிலிருந்து நம்மை காக்கிறவர். அவர் தான் நமக்கு உதவி செய்கிறவர். உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை. அப்போது கர்த்தருடைய கிருபையினால் நான் சொல்லுகிறேன், எத்தனையோ பரிசுத்தவான்கள் ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும் போது, நம் தலைமையில் கை வைத்த போது அந்த கிருபை உள்ள வரங்கள் அவர்களுக்குள் இருக்கிறதெல்லாம் நமக்குள் இருக்கும். நாம் தான் அனல் மூட்ட வேண்டும். ரொம்ப பிரயாசப்பட்டு அனல் மூட்ட வேண்டும். என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி அனல் மூட்ட வேண்டும். இன்றைக்கி அனல் மூட்டாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கூட்டம் கூட்டமாக போவாங்க. எங்கேயாவது மீட்டிங் நடத்துனாங்கன்னா அந்த மீட்டிங்கில் போய் கலந்துக்குவாங்க. யாராவது ஊழியக்காரர் இருந்தாங்கன்னா அந்த ஊழியக்கார்ட்ட போய் தலையில் கை வச்சுக்கணும்னு ஜெபிப்பாங்க. எங்கேயாவது ஒரு மீட்டிங் நடந்துச்சுன்னா அதில் போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு 3 நாள் 4 நாள் உற்சாகம் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடும். தினமும் அனல் மூட்ட வேண்டும். ஒருத்தவங்க வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க, அந்த வேலைக்கு டெய்லியும் போனால் தான் அவங்களுக்கு சேலரி அந்த மாதம் இறுதியில் அவங்க சேலரியை பெற்றுக்கொள்ள முடியும். என்றோ ஒரு நாள் ஜெபிச்சுட்டு எனக்கு அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கன்னு சொல்லி முட்டி மோதினாலும் ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். அதனால் அவனுடைய அன்பு கரம் நம்மளோடு கூட நிறைவாக இருக்க வேண்டும். இந்த பவுல் அருமையான தீமோத்தேயுக்கு சொல்லும்போது எப்படி உற்சாகமாக சொன்னாரோ அதே ஆவியானவர் இன்றும் நம்மளோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் சமூகத்தில் உபவாசத்தோடு காத்துருங்க, ஜெபத்தோடு காத்துருங்க, உபவாசத்தோடு வேதத்தை வாசிங்க, ஜெபத்தோடு வேதத்தை வாசிங்க. உங்களால் முடிஞ்ச எத்தனை பாட்டு தெரியுமோ அந்த பாட்டு பாடுங்க.
உங்களுக்கு ராகம் தெரியலனாலும் பரவாயில்ல, தெரிஞ்சவங்களோடு ராகத்தை கற்றுக்கோங்க. அப்பயும் உங்களால் கற்றுக்க முடியல, தனிமையில் உட்காந்து நீங்கள் பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய அதிகாரமுள்ள வேதத்தை வாசிக்கும் போதும் அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக அமையும். ஆண்டவருடைய அன்பு கரம் உங்களை தொட்டு பலப்படுத்தும். அவருடைய சமூகத்தில் இருந்தாலே பெரிய இன்பம்தான். ஆண்டவர் சமூகத்தில் நம்ம உட்காந்துட்டாலே பெரிய சந்தோஷம்தான். நீங்கள் உட்காந்து பாருங்களேன். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒருத்தர் ஏசப்பாட்ட உட்காரலை அப்படின்னு சொன்னால் அவங்களால சந்தோஷத்தை பார்க்கவே முடியாது. உங்களால் கர்த்தருடைய கிருபையை அநேகருக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆண்டவர்கிட்ட உட்காருங்க. அவருடைய தழும்புள்ள கரம் உங்க மேலே படட்டும், அவருடைய கிருபையின் கரம் தொடட்டும். நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க, நீங்கள் சிம்பிளாக ஜெபம் பண்ணீங்க, எங்களுக்கு நல்லாயிடுச்சு, எங்களுக்கு அற்புதம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சரியமாக பார்ப்பேன், என்ன ஆண்டவரே, சாதாரண ஜெபம் தானே? ஆண்டவர் சொல்லுவார், என் சமூகத்தில் நீ காத்திருந்ததுனால நீ அவர்களுக்கு ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு நான் அற்புதம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால நான் உன்மேல் என் கைகளை வைத்ததுனால உனக்கு உண்டான தேவவரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பிடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்னு சொல்கிறாரு. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆலயத்துக்கு ஓடுங்க, ஆண்டவர் சமூகத்தில் காத்துடுங்க. சர்ச்சுக்கு வேகமாக வந்துட்டு வேகமாக ஓடாதீங்க. சில சர்ச்சுக்கு லேட்டாக வருவாங்க, சீக்கிரம் ஓடி போவாங்க, வேலை இருக்குதுன்னு போவாங்க. ஃபார்மாலிட்டிக்கு சர்ச்சை அட்டன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஃபார்ம் பண்ணவருடைய சமூகத்தில் காத்திருக்கும்னு நினைக்க மாட்டாங்க. நாள் முழுக்க ஆண்டவர்கிட்ட காத்திருந்து அவருடைய அபிஷேகத்தின் வல்லமையை ருசி பார்க்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்பு எலும்பு சதை மூச்சு காட்டில் அவருடைய வல்லமை உங்களுக்குள்ள ஓடணும். அப்பா, இந்த கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.